வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இன்ஜினியரிங் முடித்தவர்களுக்கு பணி. காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 164. மேலாண்மை பயிற்சி. பணி நிறுவனம் தேசிய உர லிமிடெட் NFL. கல்வி தகுதி BE, B Tech, MBA. தேர்வு முறை எழுத்துத் தேர்வு, நேர்காணல். தேர்வு நடைபெறும் இடம் தமிழ்நாட்டில் சென்னை. விண்ணப்பிக்க கடைசி தேதி 2/7/2024. இணையதள முகவரி https:/careers.nfl.com/index.php என்ற இணையதளத்தில் வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.